சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு ஒரு செம்மையான வீடியோ. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அங்கே பாருங்க காமிங்களா, ஒரு சூப்பரான கோயிலுக்கு வந்திருக்கோம். இது என்ன கோயில்? கோயில் பேர் என்ன?
மொட்டை ஃபங்க்ஷன்.
நம்ம ஊர் பேர் தான் கூத்தாண்ட.
கூத்தாண்டு
கூத்தாண்டன் கோயிலா
அதில் இரு போட்டுக்கோங்க.
கூத்தாண்டவர்
கோயில். ஆனால் வந்து கூத்தாண்டன் இன்னொரு கோயில் இருக்குது, பெரிய கோயில். அந்த கோயில் இது கிடையாது, ஒரு சின்ன கோயில் அப்படின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த கோயில் தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சுபாக்கா வந்து சுபாக்காவோட தங்கச்சி சுகு அக்காவோட பையனுக்கு மொட்டை கெடா விட்டு கறி சாப்பாடு இதெல்லாம் செம்மையாக சாப்பிட போகிறோம்.
ஃபங்க்ஷன். இதான் நிற்கிதா, அந்த அங்கே நிற்கிது பாருங்க.
ஆமாம், இன்னைக்கு கெடா வெட்டு சாப்பாடு எல்லாமே சாப்பிட போகிறோம். மொட்டை ஃபங்க்ஷன் நடக்க போகுது. இன்னைக்கு வீடியோ இதுதான் ஃபுல்லாக பாருங்கள்.
இன்னும் சாப்பிடலை, பசிக்குது.
இந்த சாரியோட டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அவங்களுக்கு
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்னோட சாரி கேட்பீங்க.
இது வந்து மயில் கலெக்ஷன்லேயே வந்து
இது வந்து ஓல்டு ப்ளவுஸ் தான். மயில் கலெக்ஷனே அடுத்த வெரைட்டி.
இது வேற டிசைன்ஸ் வேற.
எல்லாருமே பார்த்த எல்லாருமே சூப்பராக இருக்குது, பிரைட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது, அதை விட இது சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. பாருங்க, நல்ல லென்த்தான சாரி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து கட் பண்ணி வச்சுக்கோ, ஆரி ப்ளவுஸ் பண்ண கொடுத்துருக்கேன். லேட் ஆச்சுன்னு சொல்லி இந்த ப்ளவுஸ் நான் ஏற்கனவே போட்டிருந்த ப்ளவுஸே வேர் பண்ணியாச்சு. இது சூப்பராக பிரைட்டாக இருக்குது. அந்த மயில் கலெக்ஷனோட இது நல்லா பிரைட்டாக தெரியுதுல, தள்ளி நின்று காமிங்க. எல்லாருமே அதே சொல்கிறாங்க, ஐயோ அதை விட இது சூப்பராக இருக்குது, பிரைட்டாக இருக்குது, எனக்கு ஒன்று வாங்கி கொடு அப்படிலாம் சுகுவக்காலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. நிறையவே இது ப்ரீ புக்கிங் பண்ணிக்கிட்டீங்க. நிறைய பேத்துக்கு நான் ஃபோட்டோ அனுப்பிட்டு நிறைய பேர் வாங்கிட்டீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன், ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் குவாலிட்டியை பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், தரமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நீங்கள் வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஸ்வீட்டு பழம் தட்டில் வைக்கிறதுக்கு நாத்தனார் இல்லையா, அதனால கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்மளோட பால் காய்ச்சி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாமே பண்ணாங்க. அதனால் நம்ம வந்து அதுக்காகன்னு இல்லை, நான் என்னோட முறையை பண்ணிடணுன்றதுக்காண்டி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சின்ன கிஃப்ட்டு அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டு, தாம்பாள தட்டில் எல்லாமே வச்சு ஒரே தட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். காது குத்து அந்த மாதிரி ஃபங்க்ஷனு, பொண்ணு வயசுக்கு வரும்போது நல்லா பெருசாக நிறையா தட்டு கொண்டு போய் காது குத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு பிள்ளைங்களுக்குமே. என்ன நீ வயசுக்கு வருவா, அதுக்கு நல்லா பெருசாக பண்ணிக்கலாம்.
கால் ஊத்திட்டா இவன் வயசு.
இப்போ சிம்பிளாக பண்ணுறாங்க, வேணாம் வேணான்னு சொன்னாங்க, தட்டுலாம் எதுக்கு வேணாம் சும்மா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் ஒரே ஒரு தட்டாவது கொண்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தட்டா இல்லை ரெண்டு தட்டு மூணு தட்டு அந்த மாதிரி மூணு தட்டு மேக்ஸிமம் போகலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். பாப்பா ஏதாச்சும் நெக்ஸ்ட் நிறைய ஃபங்க்ஷன் வரும், பெரிய ஃபங்க்ஷனாக வரும்போது நல்லா பெருசாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஆத்தூரில் நிற்கிறோம். என் தம்பி வேலை பார்க்குற இடம், சத்யாவில் வேலை பார்க்குற இடம், இந்த ஊரில் நிற்கிறோம். டவுனுக்குள்ளே ஒவ்வொரு இடமா போய்கிட்டு திரியிறாங்க. இப்போ தான் கடை எல்லாமே ஓப்பன் ஆகிக்கிருக்கு ஒவ்வொரு கடையாக. மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 7 மணி. நான் கரெக்டாக 5 மணிக்கு எந்திரிச்சோம். 5 மணிக்கு எந்திரிச்சு எல்லாரும் ஒவ்வொரு ஆளாக குளிச்சாங்க. குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளம்பி கரெக்டாக வெளியே வரோம். வீட்டை விட்டு வெளியே வரும்போது 6:45 ஆயிடுச்சு. இப்போ இங்கே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்போ போயிட்டு ஃபங்க்ஷன் நல்லபடியாக கொண்டாடணும். நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது சரியான எமோஷ்னலான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ பேர். நான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பேரோட பிறந்ததுலேருந்து எங்கள் அம்மா எங்களுக்கு கேக்கே வெட்டினது இல்லை. ஆக்சுவலி என்னம்மா கேக் எங்கள் யாருக்குமே வெட்டினது இல்லை. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம் இல்லையா, அதனால நாங்கள் அவ்வளோ கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுற ஐடியாலாம் எங்களுக்குலாம் யாருக்குமே இல்லை. இப்போ நம்மளோட பிறந்த நாள் இவ்வளோ பேர் செலிப்ரேட் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லி செம்மையாக எமோஷ்னல் ஆகி கிஃப்ட்டை பார்த்தோன்னே அதை நினச்சவே ரொம்ப அழுதுட்டேன். ஏன்னா நம்மளால இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணது, தம்பி பிறந்தநாள் பெருசாக கொண்டாடி இருக்கேன். ஆனால் எனக்கு இவ்வளோ பெருசாக நான் பண்ணது கிடையாது. பெருசாக இல்லைனாலும் ஆட்களோட அப்படி இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கல அப்படின்னா நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், போய் பாருங்க நம்ம குட்டீஸ்.
வந்துட்டோம் நாங்கள் கோயிலுக்கு.
கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த அவுட்ஃபிட் பற்றி நம்ம வந்து அடுத்து பார்க்கலாம். கோயிலை காமிச்சிடுறேன்.
சுகன்யா இப்பதான் குடும்ப பெண்ணா வரா. சுனியாக்கா குடும்ப பெண்ணா வர. இப்படி ஸ்ட்ரெயிட்டா போறத விட்டு எப்படி வெயிட் தான்.
1.25 கிலோ தான் வேணும்.
இல்ல, காத்துல பறக்குது முடி.
நீதாம்மா ஆக்சுவலி பொங்க வைக்கணும்.
ஆமா.
போய் வைமா, போமா.
இந்தா அக்கா இருக்காளே.
சக்கரை பொங்கல் எது?
சக்கரை பொங்கல் இதுமா.
ஏய் இங்க பாரு மணி.
இல்லை, ஆசை
அங்க பாரு, அவனை பாருமா.
இல்லை, மரத்தை
இங்க பாக்காத, அங்க பாரு. உன்னை நான் வீடியோ தானே எடுக்கிறேன்.
எடுத்துட்டு தானே இருக்கணும்.
ஒரே போட்டு ஆடு. அது எனக்கு மறந்துருக்கு பாரு.
சுபாக்கா நல்லா வைக்க,
சமையல் மாஸ்டர்.
பாத்தியா செம்மையா இருக்கு பாத்தியா?
பொங்க வச்சு கொடுக்க, வேகமா சாப்பிட.
ஓடிடானா என் மூஞ்ச நல்லா கிடந்தே திங்கலாம்.
நம்ம சாப்பிட மட்டும் தான் லைக். சோறு தான் முக்கியம் நமக்கு.
ஏய் மை வாடா.
அதெல்லாம் நடக்க கூடாது.
இரு, என்னக்கா
இமையாட்டு கொடுத்துருவா.
ஆ.
ஜூம் பிரைட்னஸ் இருக்கும்.
எல்லாம் பண்ணுங்கப்பா ஒன்னா. இது பேர் இவங்கிட்ட கேளு, இவங்கிட்ட கேட்போம்.
இருங்க இருங்க, கேப்போம். இது பெயர் என்ன?
எனக்கு தெரிஞ்சானு
எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இதாவது அப்பளம்.
மோதிரம் அப்பல்.
இது வந்து பாதியா இருந்த இந்த இப்படி இருந்துச்சுன்னா,
இது எங்க ஊர்ல வந்து
மச்சான் மச்சான் மச்சான், இப்போ டிஷ் வைக்க பாரு.
இப்படி இருந்துச்சுன்னா,
இந்த ஊர்ல சொல்லி பேசு, நீ சொல்லாதக்கா,
இந்த ஊர்ல எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி இருந்துச்சுன்னா மோதிர அப்பளம், சின்ன அப்பளம்.
இங்க பேசுறாங்க.
பெரிய அப்பளம் நார்மலா அப்பளம் தான் சொல்லுவோம் நாங்க. உங்க ஊர்ல என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கப்பா.
இது மூழ்கி உனக்கு சொல்றேன்,
அதே மாதிரி இந்த ஊர்ல
வா.
ஒன்னே கொடுத்தா நான் என்னன்னு சொல்றேன்.
சைடு கேப்ப ஆட்டே அப்புறம்
பாதி கொடுக்குறீங்க.
இன்னொரு மச்சான், இன்னொரு மச்சான்,
எங்க ஊர் இது சொல்ல மாட்டேன்.
மச்சான் இதே அரூர்லயா பேரு சொன்னாங்க. அரூர்ல என்னன்னு சொன்னீங்கன்னா ஒரு சாரி ஃப்ரீ.
ஏய்
இவன் கொடுக்க ஃப்ரீயா? நான் கொடுக்க மாட்டேங்க.
ஜெய் சீரியெல்லாம் ரேட்டு கூட நீ வேணும்.
இது பேர் குடல்டா, இது பேர் குடல். அங்கிட்ட ஏதோ அந்த ஊர் சைடுல என்னது பேரு?
மோதிரம் அப்பல் நிப்பாட்டு,
நிப்பாட்டு.
அங்கே அவங்க அங்க அந்த அண்ணன்
நம்ம நிப்பாட்டு.
போட்டி போட்டி.
டே அது அது இல்லை ஏன்டா அது
இது பேர் குடல். நீ வந்து கமெண்ட் பண்ண சொல்லு, செருப்பு நீ அடிக்க சொல்லு. நான் சொல்றத உண்மை. குடல் குடல்.
செருப்பு தானே நான் கழட்டி தரேன்.
குடல்?
எங்க ஊர்ல அப்பளம் தான்ப்பா சொல்லுவோம்.
யானை என் வீடியோ பார்க்கும்.
மோதிர அப்பளம், வட்டப்பழம். நாங்களா வந்து குடல் தான் சொல்லுவோம்.
குடல் தான் இங்கெல்லாம்.
எல்லாமே திருப்பூர்ல குடல்.
இது பேர் குடலா?
ஆமா.
அது பேர் குடலாம். எப்படி குடலாம்? அதான் எனக்கு ஒன்றும் புரியல. டீப்பு மாதிரி நீளமா இருக்கான், அதான் குடலாம்.
ஏய் குடல் ஒரு பயிர் கொடுத்தா இதான் கொடுப்பாங்க.
டேய் குடல் வேணாம், குடல்.
ஏ போங்கிட்டு சாமி முடிஞ்சாச்சு.
எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சு. மகாவீர் தலையை கொடுங்க சாமிக்கு காணிக்கையாக.
தலை கொடுக்கறதான் சாமிக்கு காணிங்க.
பார்த்தா நமக்கு கண்ணுக்கு இங்கேயும் இருக்கா
ஏன்
இந்த பூட்டை மாதிரி.
எனக்கு அது
அக்கா ஏன் அழுகுது?
அவங்களுக்கு இருக்கிறது எனக்கு இருக்கிறது. அவர் என்ன சாமி கும்பிடுவாரு.
எல்லாரும் அழுகுறீங்களே. கருப்பு அழுகுறேன். கருப்பு கண்ணத்தோட கருப்பு.
சரியா? பழக்கம்னா புண்ணியம் இல்லை.
இப்போ நடக்கும் போது ஆனால் நான் கெடா வெட்ட இருக்கக்கூடாது, சும்மா வேணால் எடுத்து காமிக்கிறேன்.
ஓடுது அது அங்க கட்டியிருக்கும் போதே ஓடணும்.
கொண்டாங்க கொடுத்துட்டு கொல்லாம நீங்கள் மூணு பேரும் போய் ஐயாட்ட விழுந்து கும்பிட்டு வாங்க போங்க, போயிட்டு வாங்க.
காணி கஷ்டங்களா?
போங்க.
ம்.
இருக்கா? அதே தான் இது.
சரிப்பா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
அம்பள தட்டு எடுத்தாமா அட்டைப்பையில ஒரு தட்டு
இங்க யாரு இங்கே உட்காந்து பாருங்க மாயே. உட்காந்து ஸ்டைல பாருங்க.
கறி இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கேன். ட்ரெஸ்ஸு
ஏங்க
எனக்கு தெரியாது, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அண்ணே மட்டும் போறான்னா ஒரு முட்டையா இப்போ ரெண்டு முட்டையை போடக்கூடாது, ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா இருக்கா? இப்போ பூ முடியா இருக்கணும்ல.
ரெண்டு மொட்டை நான் பூ முடி எடுக்கிறேன்.
சரி சரி.
என்கிட்ட அவ்வளோ சரத்து போட்டாரு இவரு.
ம்
ஏய் பூசை நிறுத்திடுவண்டின்னு அதான் விட்டு காட்டிருக்கிறாரு இன்னைக்கு. நல்லா எனக்கு வந்து எந்த கடவுள் மேல நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, இவர்கிட்ட அவ்வளோ நம்புவேன். சண்டை, அவ்வளோ சண்டை.
ம்
ஏய் நான் பூசை தர முடியாது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன கிஃப்ட். இது வந்து இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தியாக்கு பண்ண வேண்டியது. நம்ம வந்து தம்பி கால் உடஞ்சனால வர முடியல. என்ன அப்போ வரல தானே தம்பிக்கு அப்போ தான் கால் உடஞ்சி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
அன்னைக்கு தான் நம்ம கால் உடஞ்சது.
அடுத்து வந்து திருச்செந்தூரில் மட்டும் போகிறாங்களா, அப்போ போய் வந்து தியாக்கு பண்ணிக்கிடுவோம்.
செப்பல் போட்டு போகக்கூடாது.
அண்ணா வர சொல்லணுமே,
அது நிச்சய நான் இருக்கே சும்மா இருக்கிறே கொடுங்கன்னு சொன்னது.
வர சொல்ல வேண்டியது அப்போ சுற்றிட்டு வந்து அதெல்லாம் இல்லை.
2xல வச்சு எடு. போதும், நீ அங்கே போய் எடுத்துக்கொண்டு.
ஏய் இங்க வா, இங்க வா ஒரு நிமிஷம்.
இந்தாங்க இருக்கா?
இந்த மோதிரத்தை கையில போட்டு ரெண்டு
வரட்டும், தூக்கட்டாக்கா இவனை தூக்க.
என்ன
என்ன
ஏய் சும்மா வர முடியுமா?
நான் என்ன சொன்னேன்?
தம்மாக்கு மோதிரம் இல்லையா?
அம்மா இல்ல இங்கிட்ட தள்ளி நிற்கும்
தம்மாக்கு இல்லையா?
எந்த அவர் வரட்டும்.
போடுற மாதிரி
இந்த
எனக்கு சுடுது தர.
அங்கிட்டு பாரு.
இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி
சூடு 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 புள்ளி தூக்கு.
ஏ
வாங்க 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 வாங்க.
வாங்க, நீ வாங்க.
அப்படியே போட்டோ எடுக்கணும்.
சுபா வா, சுபா வா, சுபா வா,
விட்டுரு.
சுமாக்கா வா, எல்லாரும் வாங்க.
வாங்க.
இங்கிட்டு வாங்க, நீங்க இந்த சைடு வந்துடணும்.
எனக்கு இங்கே
மோனி வா,
அவளே
வாழ
மோனி வா,
அவளே கூப்பிட்டு நான் சண்டை விட்டுருவா அப்புறம்.
வா மோனி, இங்கிட்டு வா.
வந்துட்டு டக்குனு எங்கிட்ட ஏன் சைடு வந்துரு.
இந்த சைடு, எங்க சைடு, எங்க சைடு, எங்க சைடு வந்துடணும் நீ. ஓடு, இங்கிட்டு வா.
ஆ.
போட்டோ எடுத்துக்க.
ஐயோ சூப்பர்.
ஏய் சூப்பர்.
அங்க பாரு.
அந்த மஞ்சள் வேட்டி எங்க போச்சு?
ஏய்
ஐயோ.
ஏ சுகன்யா, அந்த மஞ்சள் வேட்டி எங்க போச்சு?
கிடா விருந்து வந்து இப்போ வந்து நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். செம்ம டயர்டாக இருக்குது. சாப்பிட்ற போது எடுத்துட்டு அப்படியே வீடியோ முடிச்சிருவோம்.
வேலை முடிஞ்சு, காற்று ரொம்ப அடிக்குது.
செம்ம டயர்டாயிடுச்சு எனக்குலாம், சரியான டயர்டாயிடுச்சு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கெடா விருந்து பாதி கறி நான் தின்னுட்டேன். நம்ம சாப்பாடு எப்படி?
ம்
நீண்ட நேரத்துக்கு அப்புறம் சாப்பாடு.
எப்பா.
சிக்கன் மட்டன் மட்டன் குழம்பு.